பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா இதை வதக்கிடணும். பூண்டு, பூண்டு குழம்புனா பூண்டு நிறையா வச்சு வச்சுக்கணும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா செவக்க வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு குழம்பு. நல்லா மிதமான தீயில விதைச்சி வதக்கினா தான் பூண்டு நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தக்காளி, அதே நல்லா வதக்கணும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் 1.5 ஸ்பூன். அதை அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிடணும். அப்படியே மிதமான தீயில வச்சு, கறியிடும் இல்லை, மிதமான தீயில வச்சு எண்ணெயிலேயே வதக்கிடணும். இப்போ கரைச்சி வச்ச புளியே ஊற்றணும். புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கணும். நான் புளியிலேயே உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன், அதனால் உப்பு நான் போடலை. நீங்கள் இப்போ இந்த சமயத்தில் இந்த புளி ஊற்றும் போதே அதை உப்பு போட்டுருங்க. இப்போ நல்லா மிதமான தீயில நல்லா கொதித்து திக்காக ஆகணும். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா திக்காகி நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்ச நேரம் கொதிச்சதும் பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பூண்டு குழம்பு இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.